அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், டாக்டர் புரட்சியாளர் சொன்னது. சாக பிறந்த உனக்கு சாதி எதற்கு, ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்னது. நெல்லையில் ஒரு ஆணவ படுகொலை, தமிழ்நாட்டில் தொடரும் ஆணவ படுகொலைகள். சாதி முன்னிறுத்தி இரண்டு இளம் வயது காதல் ஜோடிகள், அதில் பையன் வந்து ஐடி ஊழியர், படிக்கும்போதே ஒரு கோல்டு மெடல், இரண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய இளைஞன், சென்னையில் வேலை பார்க்கிறான். கல்வி பள்ளிக்கூடத்தில் இருந்தே தொடர்ந்து அந்த பெண்மணியும் சகோதரியும் இந்த இளைஞரும் காதல் ஏற்பட்டு நட்போடு பழகி கொண்டு இருந்திருக்கிறார்கள். அதன் தொடர்ந்து இப்போ சமீபத்தில் ஊருக்கு வந்த போதுல அவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்குமே காதல் தெரியுமா, ரெண்டு மூணு தடவை வான் பண்ணியிருக்கிறாங்க. இல்லை நான் நான் அப்படித்தான் அப்படின்னு சொல்லி காதல்னா என்னன்னு தெரியும் முதல்ல அந்த கண்டிச்சிருக்காங்க. அந்த தம்பியும் அவனும் காலேஜில் வந்து ஒரு அத்லெட் பிளேயர். அந்த பொண்ணோட தம்பியும் அன் தம்பியும் ஒரு அத்லெட் பிளேயரு, நிறைய கப்புகள் வைத்திருக்கிறார். அவரை நினைத்தும் நாங்கள் பரிதாபப்படுகிறோம். ஆனால் அவங்களுடைய பெற்றோர்கள், அந்த பெண்மணியோட பெற்றோர்கள் இரண்டு பேருமே காவல்துறை அதிகாரியாக பணி செய்யக்கூடியவர்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அப்படி அந்த குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு இளைஞன், இருபத்தொரு வயதுக்குள் உட்பட்ட இளைஞன், ஒரு துணிச்சலாக வர சொல்லி, எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா உங்களுடைய லவ் பண்ணுற மேட்டரா வந்து வீட்டில் பேசணும்னு சொல்லி அழைத்து வந்து தனியாக வர வைத்து அவரை கூட்டி கொண்டு போய் போகும் வழியிலே பட்ட பகலில் ஒருவர் சேர்ந்து கழுத்தை அறுத்து கொடூரமாக ஒரு செயலை செய்திருக்கிறார். அவரும் அவங்களுடைய ஃபேமிலியும் அந்த பையனோட அம்மாவும் ஒரு கவர்மெண்ட் டீச்சர், அவங்களும் அந்த நல்லா இருக்கிறாங்க. காரணம் என்ன? ஒரே ஒரு ச தலித்துன்ற ஒரே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், அந்த ஒரு காரணத்துக்காக ஒரு பல வழக்கு பல கொலைகள் நடந்திருக்கு. கௌரவ கொலைகள் வந்து நிறைய அந்த தமிழ்நாட்டில் இப்போ அதிகரித்து கொண்டு இருக்கிறது. அதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவரும் இடதுசாரிகளும் இந்த ஆவண படுகொலைகளுக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று ரொம்ப நாள் கோரிக்கையாக போராடி கொண்டு இருக்கிறோம். ஆனா ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தான் எங்களுடைய அழுகுரல் கேக்குதா கேட்கலையாண்டு தெரியவில்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பையனை படிக்க வைத்து காலேஜ் எல்லா அந்த பையனை ஆளாக்கி இப்படி ஒரு சாதி வெறியன் ஒரு மிருகத்தின் கையில வந்து ரத்தம் சிந்துவதற்காக நாங்கள் உழைத்து எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஆளாக்குகின்றோம். எவன் ஒரு கௌரவ கொலை செய்கிறானோ அவனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனை வழங்கினால் மட்டும்தான் இந்த குற்றங்கள் குறையும். ஒரு உயிரை எடுப்பதற்கு யார் அவனுக்கு அந்த இருபத்தி ரெண்டு வயது இருபத்தொரு வயதுக்கு அந்த இளைஞனுக்கு அவ்வளவு பெரிய தைரியம் கொடுத்தது யார்? ஒரு ஊக்கத்தை கொடுத்தது யார்? எங்கிருந்து வந்தது? சாதியின் திமிர். ஒரே காரணத்துக்காக இரண்டு லட்சம் ரூபாய் ஒரு மாத சம்பளம் வாங்கக்கூடிய இளைஞனை பழி வாங்கி இருக்கிறார். நிறைய வழிகள் இருக்கிறது. அவர் பையனோட பெற்றோர்கள் போய் நேரடியாக இந்த பெண் வீட்டார்கள் வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் பண்ணியிருக்கலாம். நிறைய அந்தந்த சமூகத்தை சேர்ந்த தலைவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு ஒரு சின்ன பேச்சுவார்த்தைகளை ஏதோ ஒன்று வச்சு நம்ம நடத்தி ஒரு உயிரை பழி வாங்காத அளவுக்கு ஒரு ஏற்பாடு செய்திருக்கலாம். ஆனா இப்படி ஒரு காட்டு மிராண்டித்தனமாக காதல் செய்பவர்களை வந்து சில பேர்லாம் பெத்த பிள்ளைவே கொண்டு கழுத்தறுத்து கொள்றான். இப்போ சமீபத்தில் நடந்துச்சு ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி, வருடத்துக்கு குறைந்தது ஐம்பது அறுபதுக்கு மேல நடக்குதான் ஆவண கொலைகள் மட்டும். இந்த காதலால் ஏற்பட்டு இரண்டு வேற வேற சமூகத்து பிள்ளைகளை இருப்பதனால் ஆவண கொலைகள் மட்டும் குறைந்தது வருடத்துக்கு ஐம்பதுக்கு மேற்பட்ட கொலைகள் இந்த தமிழ்நாட்டில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எப்படித்தான் இந்த அரசுகள் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்குன்னு தெரியல. அந்த பெற்ற தாய்க்கும் தகப்பனாருக்கும் எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கும். அதை கண்ணால பார்க்கும்போது அவங்க என்னான கனவு கண்டு இருப்பாங்களா, அந்த பிள்ளைய வந்து எப்படி வளர்த்து ஒரு கல்யாணம் பண்ணி கண்ணழகு பார்க்கணும், அவனுடைய பிள்ளைகளை நான் தூக்கி வளர்க்கணும்னு சொல்லி எல்லா பெற்றோர்களுக்குமே அந்த ஆசைகள் இருக்கும். இதே இடத்துல இப்ப திருப்புவனத்துல வந்து ஒரு லாக்கப்ல இருந்த அஜித் என்ற ஒரு அடித்த காவல்துறையை கொன்றார்கள். அதற்கு நாடு எங்கும் எல்லா மக்களும் குரல் கொடுத்தார்கள், கண்டனத்தை தெரிவித்திருக்கார்கள். அப்புறம் தான் ஒரு வரதட்சணை கொடுமையால ஒரு சகோதரி, அவங்களுக்கெல்லாம் நிறையா முகநூல்லையும் யூடியூப்லையும் டிவிலையும் நிறையா மக்கள் வந்து குரல் கொடுத்தாங்க, ஒரு கண்டனத்தை தெரிவிச்சாங்க. ஏன் நெல்லையில் இருக்க கவினுக்கு ஏன் இவ்வளவு ஒரு எதிர்ப்பு வரவில்லை, ஒரு கண்டனங்கள் வரவில்லை? அதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் இந்த சமூகம் வேடி அரசுகளும் வேடிக்கை பார்க்கிறது, அனைத்து திராவிட கட்சி எல்லா கட்சிகளுமே வேடிக்கை பார்த்து தான் கொண்டு இருக்கிறது. ஒரு இரக்கம் கூட சொல்ல முடியாத அவ்வளவு நிலை இந்த தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது.
திருப்பணத்துக்கு தோழர் அஜித் மரணத்துக்கு நீதி கேட்டு போராடிய இருக்கக்கூடிய கட்சிகள் நாம் தமிழர், புதிதாக வந்த அண்ணன் vijay, இவர்கள்லாம் நேரடியாக சந்தித்து அந்த இறப்பு செய்தியை கேட்டு அந்த வீட்டுக்கு ஆறுதல் சொன்னார்கள். நல்ல விஷயம்தான், வாழ்த்துறோம், வரவேற்கிறோம். அதே இது தலித் சமூகங்களும் பாதிக்கப்படும் போது ஏன் வரவில்லை, ஏன் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை? அப்ப எல்லோருக்கும் சாதி என்ற உணர்வு, சாதி புத்தி இருக்கிறது. அதனாலதான் ஒரு இறப்புல கூட சாதி பார்த்து கண்டனம் தெரிவிக்கிறதும் ஒரு அறிக்கை விடுவதும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது இந்த தமிழ்நாட்டு அவல நிலை. தனிச்சட்டம் இயற்றுவதற்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன முரண் இருக்கிறது? எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய பிள்ளைகளை ஆடு மாடு அறுப்பது போல பட்ட பகலில் ரோட்டில் அறுத்து போடுகிறார்கள். அப்ப இந்த சட்டம் என்ன செய்கிறது? காவல்துறை என்ன செய்கிறது? ஒரு அவனுடைய இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்தாலே கத்தியோடு தான் தன்னுடைய போஸ்டுகள் வெளியிட்டிருக்கிறான், வீடியோ வெளியிட்டிருக்கிறான். ஒரு அதே இது வேற சமூகத்தில் இருந்து ஒரு சின்ன ஒரு கத்திகளோ ஏதாவது வச்சிருந்தா உடனே ரிமாண்ட் பண்றாங்க. ஏன் இவ்வளவு நாள் தாமதமானது? தண்டனைகள் கடுமையாக இருக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இப்ப மற்ற மாநிலங்களை போல பெண்மணிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஆவண கொலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது, சாதி ரீதியான கொடுமைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த தண்டனை பெரிதாக இல்லை. போயிட்டு ஒரு மாதம் இரண்டு மாதத்துக்குள்ளேயே பணத்தை செல்வாக்கை வைத்து அரசு அரசியல்வாதியுடைய செல்வாக்கை வைத்து வெளியிலே வந்து மறுபடியும் அதை குற்றத்தை செய்த செய்ய வைக்கிறது. இப்ப ஒரு பெண்மை ஒரு பெண்ணை வந்து ரேப் பண்றானா அவனுக்கு ஆண்மை தடை செய்யுங்க. அடுத்து வாழ்நாளிலே அந்த இளைஞன் நினைத்து பார்க்க கூடாது, நினைத்து கூட பார்க்க கூடாது. அப்படி ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். ஆவண கொலை நடக்குதா தூக்கு தண்டனை கொடுங்கள். ஒரு உயிரை பழி வாங்குறவனுக்கு உயிர் தான் தண்டனை. ஒரு தடவை ரெண்டு தடவை ரெண்டு தண்டனை கொடுத்து பாருங்க, இந்த குற்றம் குறையுதா குறையலையாண்டு இந்த நாட்டு மக்களுக்கும் அனைத்து இப்படிப்பட்ட கொலைகள் சம்பந்தப்படுகிற அனைவருமே திருந்தப்படுவார்கள். எத்தனை கொலைகள் தான் இந்த நாங்கள் தாங்கி கொண்டு, எத்தனை கொடுமைகள் தான் நாங்கள் அணிவித்துக் கொண்டு இருக்கிறது. யாருக்கும் கண் இல்லையா? எங்களுடைய அழுகுரல் உங்களுக்கு கேட்கவில்லையா? இல்ல இந்த சமூகம் இப்படித்தான் ஒரு பத்து நாளை கத்துவார்கள், அடுத்த நாள் மாறி போயிடுவார்கள், இதை கடந்து சென்று விடுவார்கள். நேற்று அங்க நிதி கவர்மெண்ட் நம்ம அரசாங்கத்தின் மூலியமாக பணம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பெற்ற அந்த அப்பா அவர்கள் வந்து, அந்த கவினுடைய அப்பா வந்து எனக்கு நிதி வேண்டாம், நீதிதான் வேண்டும் என்று அருகுல அங்க வந்து அழுது புலம்பி இருக்கிறார். இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் போராடி கொண்டு இருக்கிறது. இன்னும் வாங்க முடியாத சூழ்நிலை. பெற்றோர்களுக்கு தெரியாம ஒரு ஒரு அண்ணன் சொல்லியிருக்கிறார், பெற்றோர்களை வந்து ஆஹ் இசக்கி ராஜா ஐயா தேவர் அண்ணன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. பெற்றோர்களுக்கு தெரியா பெற்றோர்கள் இதுல சம்பந்தப்படல, அவனுடைய அந்த பெண்ணோட தம்பி மட்டும்தான் இந்த செயலை செய்திருப்பார் அப்படின்னு சொல்லி அண்ணனுடைய அந்த பெற்றோர்களை வந்து இந்த வழக்குல சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் ஒரு வீடியோ நான் பார்த்தேன். முக்குளத்து சமூகத்துல இருந்து இதை ஒரு கண்டனம் தெரிவிக்கிறாங்க, பெற்றோர்களை வந்து சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. அண்ணா, உங்க நான் உங்களுக்கு வந்து ஒரு உயிரை நாங்கள் பலி கொடுத்து இருக்கிறோம். ஒரு உயிரை வந்து ஒருவன், ஒரு இளைஞவன், அவனுடைய வாழ்க்கையும் இன்னைக்கு நாசமாகி போகிறது. செய்த செயலினால் அவனுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. பெற்றோர்களுக்கு இருபத்தொரு வயது இளைஞன் பெற்றோர்களுக்கு தெரியாமல் இந்த சம்பவம் செய்திருப்பானா? இது நம்ம நன்றாக புரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். யாரும் குற்ற மற்றவர்கள் போல குற்றம் சுமத்த வேண்டும், அவர்களும் பாதிக்கப்பட வேண்டும். நீங்க சொல்றதுக்கு தான் நாங்கள் வர்றோம். ஒரு நேர்மையா நேர்மையா இருக்கிறோம், அது இதுல சம்பந்தப்படாதவர்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாது, அதுலயும் நாங்க முழுமையாக இருக்கிறோம். ஆனா பெற்றோர்களுக்கு தெரியாமல் அந்த இளைஞன் இந்த இவ்வளவு பெரிய கொலையை செய்திருப்பானா? கண்டிப்பா அவங்களுடைய செல்போன் உரையாடல்களை கேட்டிருந்தாலே இப்படி நீங்க எல்லாம் பேச மாட்டீங்க. இன்னைக்கு அவன் இருந்திருந்தால் அவனுடைய எதிர்காலமே தனி, அவனுடைய குடும்ப பொருளாதார ரீதியாக முன்னேறி இருப்பான். குறைந்தது இருபது லட்சம் ரூபாய் ஒரு வருடத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடியவன் இளைஞனை இழந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு இளைஞன், அவனுடைய அவ அழகா அழகாக இருக்கிறான், சிறந்த ஒரு அமைதியாக. அவங்க அப்பா அதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அழுகிறான் அழுகுறாங்க. ரொம்ப அமைதியான பையன், டென் அவ்வளவு பெரிய பொறுமையா நல்ல ஒரு படிப்பு புத்திசாலி உள்ள பையன், அவனை நாங்க இழந்துட்டோமே. உங்களுடைய பெண்ணும் தானே காதலித்தார், அவர் தானே போன் பண்ணி எங்களை வர என் மகனை வரவழைத்தார் ஆஸ்பத்திரிக்கு. ஏன்னா என்னுடைய மகனுக்கு மட்டும் இந்த தண்டனை, உன்னுடைய பிள்ளைக்கும் நீ கொடுத்திருக்க வேண்டும்ல. நான் அப்ப நான் அதை நான் பாராட்டி இருப்பேன்ல, நான் ஒரு கண்ணீர் கூட வடிக்காம இருந்திருப்பேன்ல. ஏன் தான் என் மகனும் லவ் பண்ணா அந்த பொண்ணும் லவ் பண்ணுச்சு, ரெண்டு பேருமே அந்த பெண்ணோட அண்ணன் தம்பிகள் வந்து கொலை செய்து விட்டார்கள் அப்படின்ட்டு நான் ஒரு மன ஆறுதலோட இருந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர்கள் வந்து சொல்றாங்க, குமர்றாங்க. தொடர்கிறது. வரு வருடம் மாசத்துக்கு ஒரு தடவை ஏதோ ஒரு மூலையில கொலை நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இது எப்போது மாறப்போகுது? இந்த நம் மக்கள் மாற வேண்டும். நிறைய நீயா நானா நிகழ்ச்சியில கூட இந்த காதல் திருமணங்களை வைத்து பேசும்போதுல அவர்களே பேட்டி கொடுக்கிறார்கள், அவர்களே இது பண்றாங்க. சாதி விட்டு சாதி காதல் செய்தால் ஒண்ணு தலையை வெட்டுவோம், இல்ல இல்லாம ரெண்டு பேர்த்தையும் இல்லாம ஆக்கிடுவோம் சொல்லி பார்ப்போம். ஏண்டா காதல் வந்து இந்த சாதிக்கார பையன் இந்த சாதிக்கார பொண்ணுன்னா காதலிப்பார்கள்? அது அன்பால் மலரக்கூடிய ஒரு புனிதமான ஒரு விஷயம். காதல் என்பது சாதி பார்த்தோ வசதி பார்த்தோ நல்ல பேக்ரவுண்டு உள்ள குடும்பம் அப்படின்னு பார்த்தோ காதல் மலராது. இருக்கிறவனுக்கும் இல்லாதவனுக்கும் எல்லோரும் ஆணும் பெண்ணும் படைக்கப்பட்ட அனைவருக்குமே இந்த காதல் மலரும். முட்டாள்தனமாக நிறைய சீன்ஸ் பேண்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு எங்களுடைய பெண்களை மயக்கிறாங்க அப்படின்னு சொல்லிலாம் சில சொன்னார்கள். வெக்கமா இருக்கிறது. எவ்வளவோ வழிமுறைகள் அவங்கள வந்து பண்ணியிருக்கலாம். அப்படி ஒரு உயிரை பழி வாங்கி விட்டு இப்ப தலைமறைவு, அவங்க பெற்றோர்கள் இரண்டு பேரும் காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களே இப்படி தக்குரித்தனமாக பிள்ளையை வளர்த்து ஒரு ரவுடியாக வளர்த்திருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கேவலமான இவர்கள். எப்படி மற்ற சாதி ரீதியான வரக்கூடிய பிரச்சனைகள் அந்த காவல் காவல் அலுவலகத்தில் மக்களை எப்படி பாதுகாப்பார்கள்? ஒரு நிலையாக எப்படி ஒரு முடிவு எடுப்பார்கள்? சட்டத்தை எப்படி வழி நடத்துவார்கள்? சாதிக்கு வெறியர்களுக்கு எதிராக ஆதரவாகத்தான் இருப்பார்கள். கேவலம். இப்ப அந்த பெண் பெண்மணியை வந்து தனி தனிப்பட்ட முறையில பெண் போலீசார் வந்து விசாரிக்கும் போதுல சொல்லியிருக்கான், இந்த பையனுக்கும் எனக்கும் யாருன்னே தெரியாது, நான் லவ் பண்ணவே இல்லை, இது ஒருதலை பட்சமாக அவர் மட்டும்தான் காதல் செய்தார் அப்படின்னு சொல்லி இப்ப பரவிக்கிட்டு இருக்குது. ஆனா உண்மையா என்னான்னு தெரியவில்லை. ஆனா அந்த செய்தி வந்த பிறகு அவங்க இருவரும் இருந்த போட்டோக்கள் வீடியோலாம் முகநூல்ல எல்லாத்துலயும் பரவி இருக்குது. யாரும் நம்ப மாட்டார்கள். அவருக்கு என்ன சுச்சுவேஷனோ, அவங்க பெற்றோர்களோ அண்ணன் தம்பிகளோ எவ்வளோ கொலை மிரட்டுகளை கூட விட்டிருக்கலாம், அது பயந்துகிட்டு கூட சொல்லலாம், அதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனா ஒரு சகோதரி கௌச கௌசல்யான்னு சொல்லக்கூடிய சகோதரி மாற்று சமூகத்திலும் அந்த காதல் செய்த பையனா கொண்டுட்டாங்க. அதுவும் மாற்று மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க தான். பெற்ற தாய் தகப்பன் சொந்தத்தை சொந்த சாதியை எதிர்த்து இதுவரைக்கும் காதலுக்காக மரியாதை செய்து கொண்டிருக்கிறார். ஆனா அந்த பையனை கொண்டுட்டாங்க. இன்னைக்கு அந்த அக்கா நெல்லையில போயிருக்காங்க. எங்களுடைய கட்சி பொறுப்பாளர் முன்னணி தலைவர்களோடு கூட அக்கா கௌசல்யா அக்கா போயிருக்காங்க. ஒத்தியா நின்று அந்த வழக்கை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் காதல் செய்த என்னுடைய கணவனை கொலை செய்த என் பெற்றோர்கள் தாய்க்கும் தண்டனை வாங்கி கொடுக்காமல் என் உயிர் ஓயாது அப்படின்னு சொல்லி ஒத்தையா போராடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே காதலுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய அந்த பெண்மணிக்கு என்னுடைய நான் தலை வணங்குகிறேன். இப்ப அவனை இல்லை, கவின் இல்லை, அவனை கொண்டுட்டான், அவன் தம்பி கொண்டுட்டான். நீ இல்லையே இல்லைன்னு சொன்னாலும் நான் லவ் பண்ணவே இல்லாத ஒருதலை பட்சமாக இது பண்ணாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுடைய போட்டோக்களை பார்த்தாலே அவ்வளவு பெரிய லிங்கா எத்தனையோ பிறந்த நாள்கள் கொண்டாடி இருக்கீங்க, போய் ஏதோ ஒரு அருவியில் எல்லாம் குளித்திருக்கிறீர்கள், யாரும் நம்ப மாட்டார்கள். காதல் சாதினால் வருவது இல்லை, அன்பு நாள் வரக்கூடியது. பெற்றவர்களை வைத்து ஒரு காவல்துறையிலே எதிலேயோ ஒன்று அரசியல்வாதிகளை வைத்து, தம்பி இதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது தம்பி, நாங்கள் வேற ஒரு இதில் இருக்கிறோம், நீ இது இது வராது அப்படின்னு சொல்லி நல்லா பேசி அந்த பையனை தலையிடாமல் வச்சிருக்காங்க. எத்தனையோ இதுகள் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது என்னடா கொலை பண்றதுல என்ன பெரிய சாதி, பெரிய நாங்க பெரிய வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், கேவலம் ஐந்தறிவு ஜீவன்கள் செய்ய அந்த ஒரு ஈவு இரக்கம் கூட இல்லாத சில மனிதர்கள் தான் அந்த இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அற்பரா அற்பத்தி கேவலமான ஒரு செயல். ஐயா தேவர் முத்துராமலிங்க தேவர் இப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா? ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களே, சாக பிறந்த உனக்கு எதுக்கு சாதி அப்படின்னு சொல்லி ஐயாவே சொல்லியிருக்கிறாங்களே. அவர் போட்டாவை வைத்து அவருடைய கொள்கையை உள்வாங்காமல் தக்குரித்தனமாக கேவலமாக இப்படி செய்யக்கூடிய செயல்களை மிகவும் வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஐயா ஸ்டாலின் அவர்களே, இந்த மக்களுக்காக பாதுகாப்பு வழங்கக்கூடிய ஆட்சி எத்தனையோ சாதி பெயரில் இருக்கக்கூடிய தெருக்களை அழிப்பது, ஹாஸ்டல்களை சாதி பெயர்களை அழிப்பது, அது மக்களுக்கானது அல்ல. தொடர்கிறது. ஆவண கொலை என்பது தொடர்கிறது, தொடர்ந்து முழக்கமிட்டுக்கிட்டு சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவரும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் முழங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு சட்டத்தை ஏற்றி கடுமையான சட்டத்தை உருவாக்குங்கள். பெற்றோர் அந்த இடத்துல அந்த பெற்ற பெற்ற பிள்ளையை இழந்த தாய் தகப்பன் இருக்கிற இடத்துல நம்ம இருந்தாதான் அதனுடைய வழி தெரியும். ஆயிரம் வசதிகள் இருந்தாலும் பொருளாதாரம் இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் பெற்ற பிள்ளையை இழந்தவர்களுக்குத்தான் அதனுடைய அருமையும் அதனுடைய வழிகளும் தெரியும். நம்ம ஏதோ ஒரு மூலையில தயவு செய்து இந்த ஆவண கொலைகள் மிகப்பெரிய ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும். ஆவண கொலை தடுப்பு தனி சட்டம் கடுமையாக்குங்க, இல்லாட்டி இது ரொம்ப தொடரும்.
தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்குது. ஏன்னா இப்படி இந்த இப்படி சில சகோதரிகள்லாம் இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்ல இதுல பேசும்போது கீழே பாத்தீங்கன்னா அந்த சாதி அடிப்படையில அந்த எத்தனை வயதோ என்ன இளைஞர்களும் அவனுடைய புரிதல் அப்படி இருக்குது. என்னுடைய சமூகத்துல இருந்து பெண்களை தொட்டா இது நிலைமை தான். அட முட்டா பயல்களே, எந்த உலகத்துலதான் இருக்கிறீங்க? எந்த உலகத்துல இருக்கிறீங்க? சாதி பெருமை பேசுவது உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உன்னைய ஒரு அடிமை தான், நீ ஒரு அடிமை தான். உயர்ந்த சாதின்னு சொல்லக்கூடிய நீயே இன்னொரு சாதிக்கு நீ ஒரு அடிமை. அவனுடைய வீட்டுக்குள்ள போக முடியாது. எவ்வளவு பெரிய நான் ஜமீன்தார் பரம்பரை என்று சொன்னாலும் கோயில் கருவறைக்குள் உன்னால் செல்ல முடியாது. உயர்ந்த வகுப்பை சேர்ந்தவன், சாதியில் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ கோயில் கருவறைக்குள் போக முடியாது. அங்க இருக்கக்கூடிய பூசாரியின் வீட்டுக்குள் உன்னை அனுமதிக்க மாட்டார்கள். நீ உள்ள போனேன்னா அந்த இடத்தை கழுவி விடுவார்கள், நீ ஒரு தாழ்ந்தவன் அப்படின்னு. ஒவ்வொரு சாதிக்கு இடையில் அப்படி மக்களை பிரித்து வைத்திருக்கிறார்கள். அதை நன்றாக புரிந்து கொள். கேவலம், அவ்வளவு பெரிய கேவலம் அந்த நாட்டுல நடந்துகிட்டு இருக்குது. தாழ்ந்த வகுப்பை சேர்ந்த இளைஞன் மாப்பிள்ளையா வருவதுதான் தீட்டு என்றால் நீ உண்ணும் உணவில் எங்களுடைய உழைப்பு உள்ளது. ஆகையால் உயர்ந்த சாதி என்று சொல்லக்கூடிய வர்க்கங்களே, என்னுடைய உழைப்பில் என்னுடைய வேர்வையில் வந்த நெல்மணிகளும் அரிசிகளும் அனைத்திலுமே நீ யார தாழ்ந்தவன் என்று சொல்றியோ அவனுடைய வேர்வை இருக்கிறது. அதுக்காக நீ சாப்பிடாம இருந்துருவியா? சாப்பிடாம இருந்துருவியா? சுவாசிக்கிற காற்று உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படி பேசிக்கொண்டு இருக்கிற அற்பர்களே, எல்லோரும் ஒரே காற்றை தான் சுவாசிக்கிட்டு இருக்கிறோம். நான் சுவாசிக்கிற காற்றை வெளியே விடுறதா நீ சுவாசிக்கிற, நீ இது பண்றதா நானும் சுவாசிக்கிறேன். கொஞ்சமாச்சும் அறிவுபூர்வம் காலங்கள் எங்கேயோ போய்கிட்டு இருக்குது. இன்னமும் இந்த பெரியவர்கள் சொன்னது போல பிடித்து கொண்டு சாதி வெறியினால உன்னுடைய வாழ்க்கையும், உன்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு என்னாச்சு? கொலை செய்தானே அவனுடைய வாழ்க்கை இன்னைக்கு என்னாச்சு? எவ்வளவுதான் காவல்துறையில அது இருந்தாலும் பணபலங்கள் இருந்தாலும் அவன் ஒரு அக்யூஸ்ட், இனிமே அவன் ஒரு அக்யூஸ்ட். ஆனா இதை சாதி பெருமை பேசி ஒரு கொலை செய்து விட்டான், அவனுடைய அக்காவை காதலி செய்ததால் அவனை வெட்டி விட்டானும்னு அவனை தலையில தூக்கி வச்சு அந்த சமூகத்தில் இருக்கிறவங்களை அவனை தூண்டி விடுவாங்க. நீ அவன் மிக மிகப்பெரிய ஒரு அவனுடைய வாழ்க்கை நாசமா போச்சு. மிக இதை தாண்டி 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 அப்படியே ஒரு பெரிய அக்யூஸ்டா தான் வளர்ந்துருவான் வளர்ந்துருவான். அதனால பெற்றோர் அவங்க ரெண்டு பேருக்கும் கண்டிப்பாக இதுல சம்பந்தம் இருக்கிறது. அவங்களுடைய தூண்டல் பேரில் தான் இது நடந்திருக்குது. இப்ப இடைநீக்கம் செய்திருக்கிறார்கள் என்று போடுறாங்க. அது உண்மையா என்னன்னு தெரியல.
இன்னும் அவங்கள வந்து வேலையே இல்லாம இருக்கணும். காவல்துறையில் அவர்கள் பெற்றோர்கள் இரண்டு பேரும் அந்த பெண்மணிகளுடைய பெற்றோர்கள் வேலை பார்க்கறதுக்கு தகுதியே இல்லாதவர்கள், அருகதையே இல்லாதவர்கள். ஒரு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய, ஒரு மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறை குடும்பத்திலேயே இவ்வளவு பெரிய சாதி வெறி கொலை நடந்திருக்குது, ஆவண கொலை நடந்திருக்கிறது என்றால் அவர்கள் என்ன நீ போய் அங்க செய்து என்ன பண்ண போறார்கள்? யாருக்காக வேலை செய்ய போகிறார்கள்? சாதி வெறிகளுக்காக. அதனால் அவங்களுடைய வேலையிலேவே தூக்க வேண்டும். இனிமே அவங்க இடைநீக்கம் மட்டும் பத்தாது. அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட அந்த பையனுடைய மொபைல் சிபி இந்த கேஸவே சிபிஐக்கு முதல்ல மாத்தணும். ஏன்னா ரெண்டு பேரும் காவல்துறையில் இருக்கிறதுனால இது சரியா போகுமா என்னன்னு கேள்விக்குறியா தான் இருக்குது. அதனால சிபிஐக்கு மாத்தி அவருடைய மொபைல் போனை வாங்கி எங்கெங்க யார் பேசியிருக்கிறா, அந்த கொலைக்கு வந்து யார் தொடர்புல இருந்திருக்காங்க, அனைவருமே கடுமையான ஒரு தண்டனை வழங்க வேண்டும். ஐயா திமுக ஆட்சி, திராவிட அரசியல் வந்து இன்னும் வளர வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட குற்றங்களும் ஆவண கொலைகளும் சாதி வெறிக்கான எதிராக நடக்கும் வன்கொடுமைகளும் குறைய வேண்டும். இதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று உங்களோட அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இது ஆடு மாடுகள் போல மனிதர்களுக்கும் ஐந்தறிவு உள்ள ஜீவன் ஆடு மாடுகளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் இந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மிருகங்கள் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் தனி சட்டம் இயற்றி கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். இது வழங்கினால் மட்டும்தான் இங்க மனிதன் மனிதனாக வாழ முடியும். அதனால தொடர்ந்து இத கவனத்தில் ஐயா முதல்வர் அவர்கள் வந்து கவனத்தில் செலுத்தி தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.